Viewers, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடிஞ்சு போன ஸ்கூலு நம்ம சொல்லிட்டு இருந்த வீடியோவில் இது பார்த்தீங்கன்னா அந்த வீட்டு ஸ்கூலுக்குள்ளே தான் நம்ம வந்திருக்கோம். ஒரு எப்படியோ ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் தேடுறதுக்கு அப்புறம் தான் வீடை கண்டுபிடிச்சோம். ஏன்னா இங்கே கேட்குறதுக்கு ஒருத்தர் கூட இல்லை. இந்த வீடை ஸ்கூலை பற்றி கேட்கணும்னு நினச்சி நினச்சி பார்த்தோம். ஆனால் ஒருத்தர் கூட இந்த ஏரியாவில் ஒருத்தருமே இல்லை. அதனால் ஸ்கூலை கண்டுபிடித்து எனக்கு கிட்டத்தட்ட இருபது நிமிஷம் எடுத்துக்கிச்சு. பல போராட்டத்துக்கு அப்புறமும் இந்த ஸ்கூலை நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம். பார்த்தீங்களா, இதை பாருங்கள், இடிஞ்ச ஸ்கூல் இதுதான். நம்ம இன்னும் ஜூம் பண்ணி பார்க்கலாம். கிட்ட வாங்க, கேமரா வாங்க. ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், இப்படி வாங்க இப்படி வாங்க, ஒரு நிமிஷம். இது பார்த்தீங்களா, இந்த ரத்தக்கரைன்னு சொல்லிட்டு இருந்தாங்களே,
பெயிண்ட் மச்சான்.
நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ரத்தக்கரைன்னு சொல்லிட்டாங்களே, அது இதுவாக இருக்குமோன்ற ஒரு தாட்டு தான் இருக்குது. பட் ஆனால் இது தொட்டு பார்க்க பயமாக தான் இருக்குது. மேபி ரத்தமாக இருக்கலாம், அந்த பெயிண்டாக இருக்கலாம். பட் ஆனால் பெயிண்ட்டு யார் சம்மந்தமாக இதுக்கோசம் இங்கே அடிச்சிருக்க போகிறாங்க? சம்மந்தமில்லாத டைம். ஏன்னா கையில் வச்சுட்டு போயிருக்காங்க. மேபி இதுவும் ரத்த கரையாக இருந்திருக்கலாம். பட் வாங்க நம்ம அடுத்த வீடியோ ஸ்கூல் வாங்க வாங்க ஃபஸ்ட்டு வாங்க.
அந்த லாஸ்ட்லேயும் அந்த லாஸ்ட்லேயும் ஒன்று இருக்குது. அந்த லாஸ்ட்லேயும் ஒன்று
நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் ஒரு ஒரு கலர் இருக்கும். பட் ஆனால் இது மட்டும் சிவப்பு கலரில் வச்சுருக்காங்க. இது என்னன்னு தான் தெரியல. இது பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கூலு வந்து இடிஞ்சு போன ஸ்கூல் தான். சவுண்டு ஒரு நிமிஷம், சவுண்டு உங்களுக்கு கேட்குதான்னு தெரியல. ஏதோ சவுண்டு கேட்குது. ஆ சரி, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் பாருங்கள். இதை பாருங்கள், இதுதான் இந்த ஸ்கூலோட போர்டாக இருந்திருக்கணும். பார்த்தீங்கன்னா நிறைய வார்த்தைலாம் எழுதியிருக்கு. இப்போ நம்ம இருக்கிற ஸ்கூலில் இதுக்கு முன்னாடி நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் இங்கே இருந்திருக்காங்க, ஸ்டூடெண்ட்ஸ் படிச்சிருக்காங்க. பட் இங்கே இப்போதைக்கு யாருமே இல்லை. அவங்க இறந்தவங்க. ஏய் ஏன்டா எதனா ஒன்று கேட்குறீங்க? பயமு இதுக்கு முன்னாடி இப்போ இறந்தவங்கலாம் இங்கே அங்கே சுற்றி கூட இருக்கலாம், மேபி கண்டிப்பாக இருக்கலாம் நம்புகிறேன். சரி வாங்க, நம்ம வீடு சுற்றி நல்லா பார்த்துக்கலாம். மேலெலாம் காட்டுங்க, இடிஞ்சிற இடம்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு டேமேஜ் அதிகமாக இருக்குது.
வெளியே பார்க்கலாம்.
சரி வெளி வியூ பார்க்கலாம். கேமராமேன் ஆ இங்கே வாங்க, இதை பாருங்கள்.
வெளி வியூ பயங்கரமாக இருக்கு.
இங்கே பேய் இருக்குன்றதில் சொல்கிறாங்களோ தெரில, ஆனால் நாகம் இருக்குன்னு சொல்கிறாங்க. நாகம்னா கண்டிப்பாக தெரியும், நம்பர் ஒன் விஷம் உள்ள பாம்பு. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே கேமராமேன் நீங்கள் வாங்கலாம். தப்புன்னு பார்க்க பாம்பு மாரி தான் இருந்துச்சு. பட் ஆனால் இது மர கிளைங்க போல். அப்போ பாம்பு, ஆ பாம்பு ஏதோ கிளை எதுன்னு நமக்கு தெரியுது.
வர வழியே நிறைய பேர் சொன்னாங்க போகாத.
நிறைய டிஃப்ரென்ஸே இருக்காது போல். கொஞ்சம் ஜாக்கிரதையாக நடக்கணும். பட் என்ன ரிஸ்க் எடுக்கிறோம். வாங்க இங்கே வாங்க, அந்த வியூஸை காமிச்சிட்டேன். கேமராமேன் இப்படி இப்படி ஃபோக்கஸ் பண்ணு, அதை எடுத்து.
ஒரு அண்ணா நல்லா பேசினாரு.
ஆ
அவர் சொன்னார் நிறைய விஷயம்.
ஆ அது வீடியோ எடுக்கணும்.
நாங்கள் இந்த வீடியோவுக்கு வரத்துக்கு முன்னாடி இங்கே விசாரிக்கும் போது இங்கே பேயின்ற இந்த ஸ்கூலை பற்றி என்ன சொன்னாங்கன்னா, பேயின்ற இங்கே பெரிய காடு இருக்குப்பா, அங்கே நிறைய பாம்பு இருக்குன்னு தான் சொல்லியிருக்காங்க. ஸோ கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே மூவ் பண்ணுறது கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா வேப்ப மரம் இருக்குது. வேப்ப மரம்னு தெரியும், இது எதுக்காக வளர்ப்பாங்க, சாமின்னு சொல்லுவாங்க. பட் இதை இங்கே வளர்த்துருக்காங்கன்னா அதுக்கும் ரீசன் இருக்கும்.
வா.
கமான் கமான் மூவ் பண்ணிட்டாங்க.
மூவ் பண்ணலாமா? க்ளோஸ் பண்ணிக்கலாம்னு சொல்றேன். போலீஸ் வர மாதிரி இருக்கு.
ஸோ ஓகே வியூவர்ஸ், நம்ம இந்த ஸ்கூலை சுற்றி பார்த்தாச்சு. இதோட நம்ம அடுத்தது அந்த ஓஜா கேம் விளையாட போகிறோம். அந்த பேய்கிட்ட பேச சொல்லி அதை பேச போகிறோம். ஒரு நிமிஷம். ஓகே ஓகே அந்த ஓஜா விளையாட்டு இந்த சீன்ஸ் என்னாச்சு? பெரிய பூச்சி ஒன்று பறக்குதுங்க, பயமாக இருக்கு.
இந்த பூச்சிங்களே பயமுறுத்துது சார்.
ஆ சரி ஓகே, நம்ம அடுத்து அந்த ஓஜா போர்டுன்னு சொல்ல போகிறோம். கேமராமேன் எனக்கு ஃபோக்கஸ் பண்ணு.
இங்கே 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 வா வா.
ஓகே, அந்த ஓஜா போர்டுன்னு சொல்ல போகிற அந்த கேமை போய் விளையாட போகிறோம். ஓகே, நம்ம போயிடலாம், கட் பண்ணி. வியூவர்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த நடு ஹாலுன்னு சொல்லுவாங்க, இந்த இடத்த தான் நினைக்கிறேன், நடு ஹாலுன்னு சொல்லுவாங்க. இப்போ நடு ஹாலில் உட்காந்து இதை பார்த்தீங்கன்னா ஓஜா போர்டு ஜூம் பண்ணி காட்டுங்க. நம்ம ஓஜா போர்டு இதுதான். இதில் தான் இப்போ நம்ம எல்லாத்தையும் வீடியோ எடுக்க போய் எல்லாத்தையும் பண்ண போகிறோம், பேச போகிறோம், எல்லாமே இதில் தான் பண்ண போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட கேண்டில்ஸ் இருக்குது. ஸோ எரிய வச்சுக்கலாம். என்ன ஆக போகுதுன்னு தெரியல, பார்த்து பண்ண வேண்டியது தான் போல். மேட்ச் பாக்ஸ் படிங்க, மேட்ச் பாக்ஸ் பற்ற வைங்க ஒரு நிமிஷம். உங்களுக்கு கேட்குதான்னு தெரியல, சுற்றி நாய் கடிச்சிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். நடு இந்த ஹாலில் உட்காந்து வீடியோ எடுக்கிறது கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. எதனா ஆயிடுச்சுன்னா கூட ஓட முடியாது. ஏதோ சவுண்டு கவுண்டுலாம் கேட்குதுங்க, ரொம்ப பயமாகுது. யார் யார் இல்லை இல்லை ஏதோ சம்திங் ரொம்ப பயமாகுதுங்க வியூவர்ஸ்.
ஏதோ ஏதோ இல்லை ப்ரோ.
பயத்தில் சிரிப்பு வரும்னு சொல்லுவாங்க, அது இதுதான் போல். பார்த்தீங்கன்னா ஒரு கேண்டில் எரிஞ்சிச்சா? கேண்டிலே அமைதிக்கு காற்றுல அமைதா இல்லை வேறு என்ன அமைதான்னு தெரியல.
காத்தே வரலையே.
காற்றே வரலையே, சுற்றி இதுவாக தான் இருக்குது. காற்றுல அதை கொஞ்சம் மறைவாக வச்சு பண்ணுங்க.
காத்து
இப்போ அடிக்குது காற்று, நிமிஷம் அமையுது.
சென்டர்னால எங்கேருந்து காற்று வரும்?
காற்றை மறைச்சிங்க கேமராமேன், நீங்கள் உட்காந்துங்க, பிரச்சனை இல்லை. எனக்கு தெரிஞ்சு இந்த வீட்டில் கேண்டில் ஒன்று ஏற்றி எத்தனை வருஷம் இருக்குன்னு தெரியாது. அதான் ஃபஸ்ட் டைம் ஏற்றுறோமோன்றது கூட தெரியாது, ரொம்ப வருஷம் கழிச்சு. அதுதான் கொஞ்சம் பயமாக இருக்குது. கேண்டில்லாம் அமையுதுங்க,
இது ஒன்றும் இல்லை,
காற்றே இல்லாமல் கேண்டில் அமையுது. இதான் அவன் ஏற்றக்கூடாதுன்னு சொல்லி தான் தெரியல. பட்டு பாருங்கள், நாங்களும் எவ்வளோ நாள் கேண்டில் ஏற்றுன்னு இருக்கோம். கேண்டிலை பற்றிக்க மாட்டுங்க, காற்றுல தான் அமையுதான்னு தெரியல. ஒரு நிமிஷம் எல்லா பக்கமும் ஒன்றா ஏற்று. எனக்கு தெரிஞ்சு மாதா கோயிலில் கேண்டில் ஏற்றிருப்பேன், பட்டு பேய் வீட்டிலே கேண்டில் ஏற்றுனன்றது கொஞ்சம் இதுதான் ஃபஸ்ட் டைம். கொஞ்சம் அப்படியே நிற்க வச்சு
நாய் தான் பயம்.
பயங்கரமாக நாய் கத்துங்க.
யாரோ இருக்காங்க.
கேண்டில் அமைது.
வெளியே உள்ளோட வெளியே போய் பண்ணலாம்
ம்
ஆனால் வெளியே தான் ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கு.
அந்த மொட்டை மாடி மேலே அந்த மண்ணெல்லாம் கொட்டி அந்த இடம் லொக்கேஷன் தரமாக இருக்குது.
மண் ஒரு மாதிரி மொட்டை மாடி மண் கொட்டிருக்காரு.
இந்த அங்கே போய் ட்ரை பண்ணி பார்க்கலாமா?
இன்னொன்று அந்த இடம் நிற்கிறதுக்கு இது இல்லை, ஸ்டேபிள் இல்லை, தரை உடஞ்சி போயிருக்கு. அதான் யோசிக்க வேண்டியது இருக்கு.
வியூவர்ஸ், அந்த லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது. இந்த இடம் காற்று கொஞ்சம் அதிகமாக இருக்குன்றதுனால அந்த லொக்கேஷன் நாங்கள் மாற்ற போகிறோம். ஒரு நிமிஷம் கேமராமேன். இந்த இடம் காற்று கொஞ்சம் அதிகமாக இருக்கனால கேண்டில் எரிய மாட்டுது. அந்த நம்ம உள் ரூம் வரைக்கும் போயிட்டு கொஞ்சம் எடுக்க பார்க்கலாம், இல்லை வெளியே ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
எனக்கு தெரிஞ்சு வீடோட பின்னாடி எடுக்கலாம்.
பின்னாடி பக்கம் தரமாக இருக்குது லொக்கேஷன், அந்த இடம் கொஞ்சம் தெரியல, அங்கே போய் ட்ரை பண்ணி பார்க்கலாம். வந்துடுறேன். நம்ம சொன்ன மாரி தான் அந்த வீட்டோட பேக் சைடு நம்ம வந்திருக்கோம். காற்று அதிகமாக இருக்குன்னா அந்த வீட்டு பேக் சைடு வந்து இப்போ நம்ம வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம். நம்ம கிட்ட மொத்தம் நாலு கேண்டில் இருக்குது. நம்ம ouija board பொறுத்த வரைக்கும் சுற்றி நாலு கேண்டை எரிக்க வச்சு தான் பார்த்துருக்கோம். அது மாதிரி தான் பண்ண போகிறோம். இது இன்னும் ரியலிஸ்டிக்காக பண்ணுவாங்க. அது பிளட்டை இங்கே கொட்டி அந்த மாதிரிலாம் பண்ணியிருக்காங்க. பட் எங்களுக்கு யாரும் கையை கீச்சிக்கணும்னு சொல்லிட்டு ஆசை இல்லை. பிளட்டுக்கு நாங்கள் எங்கே போகிறது? ஸோ இருக்கிற வரைக்கும் நாங்கள் ட்ரை பண்ண போகிறோம். நீங்கள் பார்க்க போகிறீங்க. பார்த்தீங்கன்னா இப்போ சுற்றி எரிய வச்சிட்டோம். இன்னும் ஒரு மூணு நிமிஷத்தில் இது உண்மையாக பொய்யா அப்படின்றது நமக்கு தெரிய போகுது. ஆரம்பிக்க போகிறோம்.
யாராவது இருக்காங்களா இல்லையா?
ம் ம் பேயின்றோம் இருக்கா இல்லையான்ற ஒரு நம்ம கேள்வி தேட போகிறோம்னு சொல்லிட்டு இருந்தோம்.
யாராவது இருக்காங்களா இல்லையா?
அதுக்கு இதுவாக நம்ம வந்துட்டோம். இந்த ouija board நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். இதை கொஞ்சம் ஜூம் காமிச்சிருக்கீங்களா கேமராமேன்? பாருங்கள், நம்மகிட்ட காயின் இருக்குது. இதை வச்சு தான் பண்ண போகிறோம். நாலு பக்கம் நாலு கேண்டு வேறு ஏற்றி வச்சுருக்கோம் இந்த இடத்துக்கு வந்து. இப்போ நாங்கள் ரெண்டே பேர் தான் கை வச்சு பண்ண போகிறோம். என்ன ப்ரோ போயிடலாமா? உங்களுக்கு கொஞ்சம் பயமாக இருக்கா? அது சொல்லுவீங்களா இல்லையா? பயம் எங்கள் எங்கள் பார்ட்னரை பொறுத்த வரைக்கும் பயம் இல்லைன்றா போல். என்னை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. இருக்குன்ற இல்லாத பட்சத்துக்கு ஒரு சைடு இருந்தாலும் இங்கே யாரோ ஆ திருடன் கிருடன் சுற்றுறோன்னு சொல்லியிருந்தாங்க.
என்விரான்மெண்ட் என்விரான்மெண்ட்
அதுதான் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பயமாக இருக்குது. நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். பார்ட்னர் கை வச்சிங்கன்னா நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். பார்த்தீங்க ஆ பார்த்தீங்கன்னா நம்ம கை வச்சிட்டோம். கேள்விக்கு போயிடலாமா? பைபிள் எல்லாரும் ஓகே. கேள்வி கேட்க நான் கேட்குறேன் ப்ரோ, நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். சரி, நான் கேட்க ஆரம்பிச்சிடறேன். கொஞ்சம் இதுவாக தான் இருக்குது. எதுக்கு ப்ரோ இந்த சவுண்ட் எஃபெக்ட்லாம் தேவையில்லை, நம்ம ரியலிஸ்டிக்காக பண்ணி போயிடலாமா?
நல்லா இருக்கியா? சும்மா இருக்கியா?
ஓகே. இங்கே எதனா ஸ்பிரிட் இருக்கீங்களா? அப்படி இருந்தால் எஸ்ஸுக்கு போங்க, இல்லைன்னா நோக்கு போங்க. போர்டுக்கு எடுத்துகிட்டு வாங்க. இதுக்கப்புறம் போர்டை கவர் பண்ணுங்கள். நல்லா போர்டு மற்றதெல்லாம் வேணாம், போர்டு மொத்தமே கவர் ஆகணும் பார்த்துங்க. கைக்கு ப்ரெஷர் பண்ணாதீங்க, சும்மா சும்மா லைட்டாக கை வச்சுங்க. இங்கே ஏன்னா ஸ்பிரிட்ஸ் இருக்கா? இருந்தால் எஸ்ஸுக்கு போங்க, இல்லை நோக்கு போங்க. வெயிட் பண்ணலாம், தப்பு இல்லை.
இந்த இறந்த அந்த ஆவிங்க இங்கே யாரா இருக்கீங்களா? ப்ளீஸ் இருந்தால் எங்களுக்கு கொஞ்சம் சிக்னல் கொடுங்க. இதுக்கோசம் நிறைய ரிஸ்க் எடுத்து வந்திருக்கோம்.
அதெல்லாம் போகிறாங்க.
சவுண்டு கேட்குதா? சவுண்டு கேட்குது. பட் என் கை தான் அசையுது, சவுண்டு தான் ரியாக்ட் ஆகுது. மேபி இதை எடுக்கிறதுன்றது ரொம்ப ரிஸ்க் தான். பட் ஆனால் இது நான் ப்ராட்ஸ் நவுர்ல மாதிரி தெரியல. யாருனா இருக்கீங்களா? சின்ன பொண்ணு ஆவி இல்லை தாத்தா ஆவி, உங்கள் பேர் என்னன்னு சொல்லுங்கள்.
No reaction.
இது வரைக்கும் நம்மளுக்கு எந்த இதுவும் தெரில. வெயிட் பண்ணி பார்ப்போமா? ஸ்பீட்ஸ் என்ன இருக்கா இங்கே இந்த கரிக்காட்டு குப்பத்தில் இருக்கா? நம்மளை பொறுத்த வரைக்கும் கேட்ட கேள்விக்கு ரெஸ்பான்ஸுன்றது எதுவுமே இன்னும் ஆகலை. இருக்கா இல்லையா நமக்கு தெரியல. இங்கே எதனா ஸ்பிரிட்ஸ் இருக்கா? ப்ளீஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு ரெஸ்பாண்டுன்றது எதுவுமே இல்லை. மேபி பேய் இருக்கா இல்லையான்ற ஒரு கேள்விக்கு நம்ம பண்ணி பார்த்தோம். எனக்கு தெரிஞ்சு இல்லை தான் நினைக்கிறேன். என்ன லைட்டாக மூவ் ஆகுது. பயப்படாதீங்க, இது நாங்களே தான் நட்டு நவுத்தணும். ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். நான் இது பார்த்தீங்கன்னா நவுரில் பேய் இருக்கா இல்லையா நமக்கு தெரியல. நம்ம ப்ரொசீஜர் படி என்ன சொன்னாங்கன்னா குட் பாய்ன்னு சொல்லி முடிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நம்ம இந்த கேள்விக்கு உங்கள் ரெஸ்பாண்ட் பண்ணாதனால நம்ம குட் பாய்ன்னு சொல்லி இதை முடிக்க போகிறோம். நம்ம நம்மளே நவுத்திக்கலாம் குட் பாய்க்கு.
ஆமாம்,
குட் பாய். சரி ஓகே, நீங்கள் அந்த எடுத்துக்கங்க. நம்ம அதை ட்ரை பண்ணி பார்த்தோம். இங்கே எவ்வளோ நாள் இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா போலீஸ் பிரச்சனை வேறு இந்த இடத்துல இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ தெரிஞ்சிருக்கு. ஸோ அதனால் எவ்வளோ சீக்கிரம் முடியும் நம்ம பேசி பார்த்தோம், யாரும் நம்மகிட்ட பேசல. ஸோ இதை ப்ராசஸ் என்னென்ன பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க, அதை பண்ணிட்டு மட்டும் போயிடலாம். இந்த போர்டு எரிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம அதை வச்சு போர்டையும் எரிச்சிட்டு நம்ம காலியாக போகிறோம். ப்ரோ இந்த கவரை மட்டும் லைட்டாக பிரிச்சிடுங்களா? பிரிச்சிருங்க, நம்ம ப்ராசஸை முடிச்சுட்டு காலியாகிடலாம். சீக்கிரம் பிரிங்க, பேப்பரை கொளுத்தி போகுது.
ஒரு பேப்பர் ஏரியா.
பேய் இருக்கா இல்லையான்னு தெரியல. பட் நம்ம ப்ரொசீஜர்னு சொல்லி பண்ண சொல்லியிருக்காங்க. நமக்கு தேவையில்லாத ரிஸ்க்கு. சும்மா இருக்க எது எது எங்கேயோ போகிற மாதிரி அத்தா என் மேலே வந்து ஏறி அத்தான்னுவாங்க. நமக்கு தேவையில்லாத ரிஸ்க்கு. எரிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. பேய் இருக்கோ இல்லையோ நம்ம கடமை அதை எரிச்சு.
இந்த இடத்துல சவுண்டு மட்டும் தான் நல்லா இருக்கு.
சவுண்டு இருந்துச்சு, பேட் வைப்ஸுன்றது நம்மளுக்கு இந்த இடத்துல நிறையவே இருந்துச்சு. இது ஃபஸ்ட் நம்ம இந்த வெளியே போயிட்டு அதோட ஃபீலிங்ஸை பற்றி நம்ம தெரிஞ்சுப்போம். அதுக்கப்புறம் இந்த ஃபஸ்ட் இந்த இடத்த விட்டு வெளியே போயிட்டு இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு நான் கிளியராக லாஸ்ட்டாக ரெண்டு நிமிஷம் பேசிக்கிறேன். அதாவது நம்ம வீடியோ முடிக்க போகிறோம். எரிச்சிருங்க, மொத்தத்தையும் அப்படியே போட்டுருங்க. கேமராமேன் இதை லைட்டாக ஜூம் பண்ணி வீடியோ மாதிரி எடுத்துங்க, அப்புறம் போயிடலாம்.
வாங்கி என்ன பண்ணு ரிப்ளை போட்டுவா?
சரி போட்டு போட்டு நெட்டில் போட்டு.
விவர்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த கரிகாட்டு குப்பம் வீடை விட்டு நம்ம வெளியே வந்துட்டோம். நம்ம சொன்ன மாதிரி அந்த ouija board வச்சு அந்த பேய்கிட்ட பேசப்போ நம்ம சொல்லிட்டு இருந்தோம், அதை செஞ்சோம். பட் ஆனால் நமக்கு அந்த ரெஸ்பான்ஸுன்றது நம்மளுக்கு கிடைக்கல. நாங்களும் எவ்வளோ நாள் ட்ரை பண்ணி பார்த்தோம், பட் ஆனால் ரெஸ்பான்ஸ் எங்களுக்கு சுத்தமாக கிடைக்கவே இல்லை. பேய் இருக்கா இல்லையான்றோட ஃபஸ்ட்டு ஸ்டேஜே நம்ம தோல்வியில் தான் முடிஞ்சிருக்கு. பட் ஆனால் இது உண்மையா இல்லையான்னு தெரியல. பார்த்தீங்கன்னா உள்ளே போனதுலேருந்து ஒரு மாதிரி பயமாகவும் ஒரு யாரும் எங்களை சுற்றி இருக்கிற மாதிரியும் அப்படின்ட்டு எங்களுக்கு தோணிட்டே இருந்துச்சு. அந்த வீடை விட்டு வெளியே வந்ததுக்கப்புறம் தான் ஒரு ரிலீஃப்ன்றது எங்களுக்குள்ளே இருக்குது. எங்கள் எல்லாருக்குமே அந்த ரிலீஃப்ன்றது இருக்குது. அந்த வீட்டுக்குள்ளே இருக்கும்போது பயன்றது கொஞ்சம் இருந்துச்சு. என்னதான் திருடன் கிருடன் இருந்தாலும் அந்த பேயின்ற ஒரு தாட் எங்களுக்கு ஓடிட்டு தான் இருந்துச்சு. அந்த ouija board பண்ணும்போது இன்னும் த்ரில்லிங்காக இருந்துச்சு. அந்த வீட்டுக்கு வெளியே பண்ணும்போது யாரும் அந்த வீட்டுக்கு வெளியே யாரும் பண்ணியிருப்பாங்கன்னு தெரியாது, பட் நாங்கள் பண்ணோம், த்ரில்லிங்காக இருந்துச்சு. அதை கடைசியாக நாங்கள் என்ன பண்ணோம், அந்த ப்ரொசீஜர் படி குட் பைன்னு சொல்லிட்டு நாங்களே முடிச்சோம். நாங்கள் கேள்விலாம் கரெக்டாக கேட்டோமா இல்லை ப்ரொசீஜர் தப்பாக பண்ணோமா அது எங்களுக்கு தெரியல. எங்களுக்கு தெரிஞ்ச வகையில் நாங்கள் அந்த ப்ரொசீஜர் வச்சு தான் பண்ணோம். எங்ககிட்ட எந்த ஆன்மாவும் பேசலை. அந்த சின்ன பொண்ணோட ஆவியும் தாத்தாவோட ஆவியும் வீடியோ சொல்லிட்டு இருந்தோம். எந்த ஆவியும் நம்மகிட்ட பேசினமே நமக்கு தெரியல. ஃபைனலாக அது என்னபடி ப்ரொசீஜரோ குட் பை சொல்லி நாங்களே வச்சு அதை எரிச்சிட்டு முடிச்சிட்டோம். நம்ம அதே சொன்ன மாதிரி தான் இந்த வீடியோவோட ஃபஸ்ட் இதுவே தோல்வியில் முடிஞ்சுச்சு. ஆனால் இப்போ இந்த வீடியோ முடிச்சுட்டு போகும்போது கரெக்டாக மணி ஒன்று. போன வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க, சுடுகாட்டில் வச்சு எடுத்திருப்பேன். அந்த வீடியோ முடிச்சுட்டு போகும்போது கரெக்டாக மணி ஒன்றரை. முடிச்சு வீட்டுக்கு போய் உண்மையாக சொல்ல, எனக்கு வீட்டுக்கு போய் நான் தூங்கவே முடியல. கரெக்டாக ஒரு அஞ்சு மணிக்கு மேலே தான் எனக்கு தூக்கமே வந்துச்சு. ஏன்னா நான் என்ன வீட்டில் ஃபேமிலி மெம்பர்ஸ் இருந்தாலும் நான் தங்குன்றது தனி ரூமில் தான் படுத்துக்கிறேன். ஸோ இந்த வீடியோ முடிச்சு எனக்கு போகும்போது நைட்டு ஃபுல்லாக எனக்கு தூக்கமே கிடையாது. இன்றைக்கி எப்படி தூங்க போகிறேன்னு எனக்கு தெரியல. பட் ஓகே, ஏதோ நான் நினச்ச எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு எதுவுமே இல்லை. பட் என்னதான் இருந்தாலும் ஃபஸ்ட்டு முயற்சி தோல்வியில் முடிஞ்சிருக்கு. பட் இது எண்டு கிடையாது. இன்னமும் ஒரு சில விஷயம் சென்னை இருந்துகிட்டே தான் இருக்குது. நான் சொன்ன மாதிரி தான் அந்த ப்ளூ கிராஸ் கோடு, டிமாண்டி காலனி என்ன இடிஞ்சிருந்தாலும் ஃபஸ்ட்டு த்ரில்லிங்காக இடம்னு சொல்றது இந்த கரிக்காட்டு குப்பம் தான். இதில் நம்ம தோல்வி முடிஞ்சிருச்சு. பட் இருந்தாலும் இன்னும் நிறைய இடத்துல வீடியோ நம்ம போய் போட தான் போகிறோம். டு பி கண்டினியூ, இந்த வீடியோ கண்டினியூ ஆகும். இந்த வியூஸ் மட்டும் அதிகமாக போயிடுச்சுன்னா இது சம்மந்தப்பட்ட வியூ வந்துகிட்டே இருக்கும். Until then.